Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது நாள் கிவ் அவே கொஸ்டினும் பார்க்க போகிறோம். டிப் நம்பர் ஒன், எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் கத்தி, கத்திரிக்கோல், அருவாமனை, கொடுவா இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே வாங்கின புதுசில் நல்லா ஷார்ப்பாக வெட்டுங்க. நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் எல்லாமே நமக்கு குறைஞ்சி போயிடும். ஸோ இதை நம்ம தூக்கி போட்டுட்டு திரும்பவும் புதுசான பொருட்கள் தான் வாங்குவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஷார்ப்பு இல்லாத பொருட்களை எப்படி ஈஸியாக ஷார்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் பீங்கான் கப்பு அப்படின்னா செராமிக் கப்பு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதோட அடிப்பக்கம் திருப்பி போட்டு இந்த மாதிரி கத்தி, கத்திரிக்கோல் எல்லாத்தையுமே நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பீங்கான் கப்பு வந்து கட்டாகி நமக்கு தூள் தூளாக ஒயிட் ஒயிட்டாக கீழே கொட்டுங்க. அப்போது தான் நம்மளோட கத்தி கத்திரிக்கோல்லாம் ஷார்ப் ஆகுதுன்னு அர்த்தங்க. இப்போ ரெண்டையுமே நான் நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட செராமிக் கப் இல்லை அப்படின்னா கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த கத்திரிக்கோல் சாதாரண பேப்பரை கூட கட் பண்ணலைங்க. ஆனால் எனக்கு கிளிட்டர் ஷீட் பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்கும். அதை நாலாம் மடக்கி எட்டாம் மடக்கி நான் கட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக கட் பண்ணுது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பழைய கத்திரிக்கோல். அதே மாதிரி கத்தியுமே பார்த்திங்கன்னா சூப்பராகவே கட் பண்ணுச்சு. கண்டிப்பாக இனிமேல் நூறு இரநூறுன்னு செலவு பண்ணாமல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்தலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, லாங் ஃப்ராகை எப்படி ஈஸியாக மடித்து வைக்கிறது, கீழே விழுந்தாலும் கலையாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த டிப்பு. இப்போது லாங் ஃப்ராக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி நாட் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது ஃப்ராகை நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே மடித்து எடுத்துக்கோங்க. அடியிலலாம் பார்த்தீங்கன்னா லாங் ஃப்ராக் ரொம்ப பஃப்னு இருக்கும் இல்லையா, அதை தான் நம்ம நல்லா சுருட்டி எடுக்கணுங்க. இப்போ கழுத்து பகுதியை ஒரு மடக்கு மடக்கிட்டு நம்ம அடியிலேருந்து சுருட்டிட்டு வந்ததை அப்படியே கழுத்து பகுதியோட உள்பக்கம் வந்து விட்டுறலாம். இப்போது எடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராதுங்க. ஏன்னா கழுத்து பகுதியில் வளைவாக வந்து கைப்பகுதி ஜாயின் ஆகும், அந்த இடத்துல போய் சிக்கிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ராகு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கசங்களும் இருக்காது. நார்மலாக நம்ம ஃப்ராகெல்லாம் மடித்து வச்சுருப்போம். ஏதாவது கை தவறி கீழே விழுந்துருச்சுன்னா அந்த மடிப்பு ஃபுல்லாகவே கலைஞ்சு போயிடும். திரும்பவும் நம்ம மடித்து வைக்கிற மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நார்மல் மெத்தடில் நம்ம மடித்து வைக்கும் போது கொஞ்சம் இடத்துல ஒரு ஃப்ராக் ரெண்டு ஃப்ராக் தாங்க வைக்க முடியும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம மடித்து வைக்கும் போது கொஞ்சம் இடத்துலையே பத்து ஃப்ராகு கூட நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் நான் மேலேருந்து கீழே போட்டு காமிக்கிறேன். மடிப்பு கொஞ்சம் கூட கலையவே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதோட கழுத்து பகுதியிலேருந்து கைப்பகுதி ஜாயின் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல போய் ஃப்ராக் வந்து மாட்டிக்கும். இப்போ நீங்களாக கைகளை வச்சு கலட்டுற வரைக்கும் அந்த மடிப்பு கலையவே கலையாது. ஆல்ரெடி நம்ம சேனலில் சாரீ, நைட்டி, பேண்ட் ஷர்ட் எப்படி மடித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டு பாவாடை சட்டை எப்படி மடித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கங்க. பட்டு பாவாடை சட்டை மடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மடிப்பும் நமக்கு கலைஞ்சு போகாது. இது என்னோட பெரிய பொண்ணோட பட்டு பாவாடை சட்டைங்க. பொங்கலுக்காக எடுத்திருந்தோம். பொங்கல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து புடவை எடுத்து அதுக்கு ப்ளவுஸ் தைச்சு அதுக்கு இன்ஸ்கர்ட் எல்லாமே முடிச்சிடலாம். குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு பெரியவங்களதை விட ரொம்ப ரேட் அதிகமாக விற்கிறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்காக நம்ம எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவோம் அப்படிங்கிறது துணிக்கடைக்காரங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க.
யாரெல்லாம் இதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பட்டுப்பாவாடை சட்டையில் பாவாடையை மடிச்சுட்டு உள்ளே வந்து சட்டையை மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. கடைகளுக்கு போய் நம்ம துணி எடுத்தோம்னாவே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சுனாவே இந்த மாதிரி பாக்ஸ் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு கலைஞ்சி போகவே போகாதுங்க. இப்போ இந்த ஒரு பாக்ஸ்லேயே பார்த்திங்கன்னா என்னோட பெரிய பொண்ணோட பட்டு பாவாடை சட்டை, அதே மாதிரி என்னோட சின்ன பொண்ணோட பட்டு பாவாடை சட்டை ரெண்டையுமே நான் வந்து மடித்து வைக்கிறேங்க. நமக்கு வந்து கலைஞ்சு போகாது. ஏன்னா நம்ம மற்ற துணிகளோட சேர்த்து வைக்கும் போது தான் கை தவறி கீழே விழும். இந்த மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியானது பட்டு ஐட்டம்லாம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இடத்தையும் அடைக்காது, அதே சமயம் நீட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் எடுத்து போடுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரெண்டாவது நாள் கிவ் அவேக்கான கொஸ்டின் கேட்க போகிறோங்க. ரெடியாக இருங்க. நம்மளோட Ramyas Tamil Tips channel எந்த டேட்டில் ஆரம்பித்தோம், எந்த வருஷம் ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலில் நாம் போட்ட வீடியோஸில் எந்த வீடியோ அதிக வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். எந்த வீடியோ எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். இந்த கேள்விக்கான சரியான விடையை ஃபஸ்ட்டு யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க தாங்க இன்னைக்கான கிவ் அவே வின்னர். லாஸ்ட் நான் கேட்ட கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சரை சொல்லி துர்காதேவி சிஸ்டர் தான் நம்மளோட கிவ் அவே கிஃப்டை வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு யார் கரெக்டான ஆன்சர் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு நான் சொல்கிறேன். கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் அது வின் பண்ண அதுக்கான கிஃப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லவே இல்லையா? இந்த வீடியோவில் சொல்கிறாங்க. கிவ் அவேக்கான கிஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாய் மதிப்பிலான நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஹேர் ஆயில் வாங்கிக்கலாம், ஷிகக்காய் வாங்கிக்கலாம், அப்படின்னா நலுங்கு மாவு கூட வாங்கிக்கலாம். இருநூறு ரூபாய்க்கு கரெக்டான அளவு உங்களுக்கு பேக் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே சென்ட் பண்ணிடுவோங்க. நீங்கள் நம்மளோட ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எலித்தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த டிப்பு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறதுக்காக சீனி மட்டும் சேர்க்காதீங்க. வெல்லம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதோட வாசனை அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சீனி சேர்க்காதீங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட சேர்க்கக்கூடிய பொருள் தாங்க ரொம்ப முக்கியமான பொருள். எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணக்கூடிய தீக்குச்சி தாங்க. இந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய அந்த தலைப்பகுதி, மருந்து பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் தாங்க நமக்கு தேவை. அந்த மருந்தை கைகளை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கொட்டி போயிடுங்க. ஒரு பத்து தீக்குச்சியிலேருந்து மருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு எலி தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் ஒயரை கடிச்சு வச்சிரும், மிக்சி கிரைண்டர் ஒயரை கடிச்சு வச்சிரும், துணிகள்லாம் கிழிச்சு வச்சிரும், பை எல்லாத்தையும் ஓட்டை போட்டு வச்சிருங்க. நம்ம ஒரு எலின்னு விட்டுட்டோம்னா ஒரே மாசத்துல பத்து குட்டி போட்டு குடும்பமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பத்திலே சரி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆரம்பத்திலே கிள்ளி எரிஞ்சிடணும், அப்படி இல்லைன்னா கோடாலி போட்டு வெட்டுற அளவுக்கு பெருசாக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக எலி விஷயத்தில் அது உண்மைதாங்க. நம்ம ஆரம்பத்திலே பார்த்து சரி பண்ணல அப்படின்னா நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஆரம்பத்திலே தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா லிக்விடு மாதிரி ஆகிடுங்க. நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்குறீங்க அப்படின்னா தண்ணியோடு அது மிக்ஸ் ஆகும்போது நமக்கு அப்படியே பாகு மாதிரி கரைஞ்சிட்டு வந்துருங்க. அது ஒரு ட்ராபேக். அதனால தான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறது. அவ்வளோதாங்க, பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தீக்குச்சி எதுக்காக சேர்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீக்குச்சி மருந்தில் சல்ஃபர் வந்து அதிகமாக இருக்குங்க. சல்ஃபர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எரியக்கூடிய பொருள். அதை வந்து நம்ம வாயில் போட்டு முழுங்கிட்டோம் அப்படின்னா நம்ம வயிறு வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இதே தாங்க எலிக்கும் ஆக போகுது. எலி வந்து இந்த கோதுமை மாவு நாட்டு சர்க்கரையோட வாசத்துக்கு இதை சாப்பிட வருங்க. அப்போ உள்ளே இருக்கக்கூடிய சல்ஃபர் வந்து அதோட வாய்க்குள்ளே போகும்போது அதுக்கு வயிறுலாம் கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிடும். தண்ணியை தேடி ஓடும். கண்டிப்பாக சிங்க்கு கடியிலையோ அல்லது பாத்ரூம்லேயோ அல்லது வீட்டை விட்டு வெளியிலையோ எங்கேயாவது ஓடி போய் மயங்கி கிடக்குங்க. இனிமே உங்கள் வீட்டில் எலித்தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா போதும், ஒட்டுமொத்த எலியையும் நம்ம ஒழிச்சு கட்டிடலாம். இப்போது இது பார்க்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ குழந்தைங்க கையில் கிடைக்காத மாதிரி நல்லா செல்ஃபில் வச்சு விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்பை நைட் டைமில் ட்ரை பண்ணுங்கள். பகலில் ஏஞ்சி இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா குழந்தைங்க சாக்லேட் அப்படின்னு நினச்சி எடுத்து சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கெட்டியாயிடுங்க, தூக்கி வெளியில் போட்டுருங்க. ஒவ்வொரு முறையும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக சேல் ஆகிட்டு இருக்குங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நம்மளோட யூடியூப் சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்மளோட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கங்க. நம்மக்கிட்ட ஆரம்பத்தில் வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாமே திரும்ப எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்கும் போது தான் நம்மளோட பிஸ்னஸ் வந்து சக்ஸஸாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத என்னால் உணர முடியுதுங்க. ஏன்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால தான் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப நம்மளோட கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் நலங்கு மாவுமே பார்த்திங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கொடுத்துட்ருக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த பிம்பிள்ஸ் மார்க்லாம் போயிடுச்சு, கழுத்தில் இருக்கக்கூடிய கருப்பு கருவளையம் எல்லாமே எனக்கு கொட்டி போயிடுச்சு. நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. பொங்கல் ஆஃபர் முடிஞ்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்மளோட கஸ்டமர் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஆஃபர் போயிட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க. இன்னொரு மெத்தட் சொல்லட்டுமாங்க. நம்ம பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் மட்டும் இருந்தால் போதுங்க, எலியை ஓட ஓட விரட்டி அடிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளோட காரத்துக்கு நமக்கு எலித்தொல்லை அப்படிங்கிறது சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. இப்போ பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கற்பூரத்தை பொடி பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
அதே மாதிரி கற்பூரத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த கோதுமை மாவை சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சின்ன சின்ன பாலாக உருட்ட போகிறோங்க. எதுக்காக எப்போ பாரு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பால் உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த பாலுக்குள்ளே ஒரு பீஸ் அளவுக்கு கற்பூரத்தை உள்ளே வச்சிடலாங்க. கற்பூரம் இல்லைன்னா நாப்தலின் பால் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தர்மாக்கோல் பீஸ் இருக்கு இல்லையா, அதை கூட கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வைக்கும் போது அந்த எலி அந்த உருண்டைகளை சாப்பிடும் போது கற்பூரம் வயிற்றுக்குள்ளே போகும்போதும் அதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலை ஏற்படுத்தும். தர்மாக்கோல் உள்ளே போகும்போது அதுக்கு ஜீரண கோளாறு ஏற்பட்டு மூச்சடைப்பு ஏற்படுங்க. நெக்ஸ்ட்டு ஸோ அது வீட்டை விட்டு வெளியில் ஓட தான் பார்க்கும். சின்ன கேப் இருந்தாலுமே நம்ம வீட்டை விட்டு வெளியில் ஓடி போயிடுங்க. இது நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மேலே நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட வாசத்துக்கு எலி எங்கே இருந்தாலும் மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா எலிக்கு மோப்ப சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். கற்பூரத்துக்கு பதிலாக வேற என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி அதுக்குள்ளே வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா எலிக்கு வந்து வயிறு உபாதைகள்லாம் ஏற்படும். ஸோ வீட்டை விட்டு அது வெளியில் ஓடி போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பெண்களுக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படக்கூடிய டிப்ஸாக இருக்கலாங்க. நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், என்னால் முன்னே மாதிரி வேலைகள் செய்ய முடியல, நானும் வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் வேணாம், யோகா வேணாம், ஜிம்முக்கு போக வேணாம், டயட் இருக்க வேணாம், ஆப்ரேஷன் பண்ண வேணாம். நம்ம வீட்டிலேயே வெயிட் லாஸ் லிக்விடை ஈஸியாகவே ரெடி பண்ணலாங்க. நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் பொருள் எல்லாமே மூலிகை பொருள் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு ப நாலஞ்சு குறு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு தேவையான அளவு மட்டும் சொல்கிறேங்க. ஒரு நேரத்துக்கு இந்த அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் வந்து கொட்டி விட்டுருங்க. இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு சொட்டு லெமன் ஜூஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. முக்கியமான விஷயம், இந்த லிக்விடில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, நாட்டு சர்க்கரையும் சேர்க்க போகிறதில்ல, தேனும் சேர்க்க போகிறதில்ல, எதுவுமே வேண்டாங்க. இதுலேயே நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதில் கொஞ்சம் லைட்டாக இனிப்பு இருக்கும். அந்த இனிப்பே நமக்கு போதுமானது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஓரமாக வச்சுட்டிங்கன்னா அதோட கலர் ஃபுல்லாகவே நமக்கு சேஞ்ச் ஆகிடும். அதாவது நம்ம போட்ட பொருட்களோட சாறு எல்லாமே அந்த சுடுதண்ணியில் சூப்பராகவே ஊறி போய் இறங்கியிருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வெயிட் லாஸ் லிக்விட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே வாயில் ஊற்றி குடிக்கலாம். ஏன்னா அந்த பெருஞ்சீரகம்லாம் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் எனக்கு அப்படி பிடிக்காது, வெறும் லிக்விட் மட்டும் வேணும்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படியே சாப்பிட்றது நல்ல ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. நான் டெய்லியும் இந்த லிக்விட் தான் குடிச்சிட்ருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு சூப்பராகவே வெயிட் லாஸ் ஆகிருக்குங்க. அதாவது சிக்ஸ்டி நைன் கேஜியில் இருந்தேன்னா இப்போது சிக்ஸ்டி ஃபைவ் கேஜிக்கு வந்திருக்காங்க வித்தின் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில்.
கண்டிப்பாக இந்த லிக்விட் நல்ல ஒரு ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்குங்க. காலையில் சாயந்தரம் டீ காஃபிக்கு பதிலாக இந்த இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு ஜீரண கோளாறு அப்படிங்கிறது உங்கள் உடம்புல ஏற்படாதுங்க. ஃபுட் பாய்சன் ஆகவே ஆகாது. ஏன்னா இதில் சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம சாப்பிட்ற பொருட்களை சீக்கிரமாகவே செரித்து உள்ளே அனுப்பிடும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க இது. சின்ன வயசில் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே குடிக்கலாம். உங்கள் குழந்தைங்க ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, அவங்கள எப்படி குறைக்கிறது, மாத்திரை மருந்து இல்லாமல் எப்படி வெயிட் குறைக்கிறது அப்படிங்கும் போது இந்த ட்ரிங்க்கை நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேங்க. உடம்புக்கும் ரொம்பவே ஆரோக்கியம், அதே சமயம் நமக்கு வெயிட் லாஸும் சூப்பராகவே நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸை தெரிஞ்சுக்கலாம். Thank you, bye bye, take care friends.